கல்கி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு ஒரு எழுத்தாளர் அவர் ஒரு கதை எழுதியிருந்தார் அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முந்தின கதை இது எழு கல்கி கிருஷ்ணமூர்த்தி பழைய எழுத்தாளர் அவர் அவர் எழுதின பழைய கதை அது ஒரு பெண்கள் பள்ளிக்கூடம் ஒரு ஆசிரியை பாடம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்போ அந்த பிள்ளைங்கள்லாம் சொல்லுது டீச்சர் டீச்சர் வேறு எதாவது நடத்துங்க பாடமே நடத்தினா எப்படி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க உடனே அவங்க சிரிச்சுக்கிட்டே உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னு ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க ஒரு பொண்ணுப்பா ரொம்ப சின்ன வயசு அந்த காலத்தில் அஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணுவாங்க அஞ்சு வயசுல கல்யாணம் அது மாதிரி சின்ன வயசில் கல்யாணம் பண்ணிட்டாங்க கணவன் செத்து போயிட்டான் கணவன் செத்தது கூட அந்த பொண்ணுக்கு தெரியாது இளம் வயசில் விதவை ஆயிடுச்சு ரொம்ப வீட்டோட வச்சிருக்காங்க அப்பா அம்மா ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசாகி போச்சு அவளுக்கு பருவம் அடைஞ்சிட்டா வீட்லேயே ஒரு ஓரத்தில் வச்சிருக்கிறாங்க அந்த அப்பா அம்மாவுக்கு என்ன கஷ்டம்னு கேட்டால் கல்யாண வீடுகளுக்கு போகும்போது இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகவும் முடியாது விட்டுட்டு போகவும் முடியாது ஒரு பருவம் அடைஞ்ச பொண்ணை தனியாக வீட்டில் விட்டுட்டு போக முடியாது கூட்டிகிட்டு போனால் இளம் விதவை மதிக்க மாட்டாங்க வரக்கூடாது அப்படிம்பாங்க ஒரு கல்யாணத்துக்கு தவிர்க்க முடியாமல் அந்த அப்பாவும் அம்மாவும் போனாங்க அப்படி போன போது அந்த பொண்ணு என்ன பண்ணுறதுன்னு தெரியல மாடிப்படி ஏறுற இடம் அந்த மாடிப்படிக்கு கீழே ஒரு இடைவெளி இருக்கும்ல அதில் அந்த பொண்ணை உக்காத்தி வச்சுட்டு நாங்க கல்யாணம்லாம் அட்டன் பண்ணிட்டு வெளியே வர வரைக்கும் நீ வெளியிலேயே வரக்கூடாது அப்படின்னு அந்த பொந்துல அப்படியே உட்காந்து வச்சுட்டு அப்பா அம்மா கல்யாணத்துக்குள்ள போயிட்டாங்க ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தள்ளி ஒரு இளைஞன் அந்த படி வழியை அப்படி ஏறி மேலே போறவன் திரும்பி வரவன் ஏன் இந்த பொண்ணுங்க உட்காந்துருக்கு அப்படின்னு யோசிக்கிறான் அவனுக்கு கதை சொல்கிறாங்க இந்த மாதிரி இந்த பொண்ணு இளமையில் விதவையாயிட்டா அதனால் இவன் கல்யாணத்துக்குள்ளே வர முடியாது அதனால தான் இங்கே உட்காந்து வச்சுருக்குறாங்க அப்படின்னு அவனுக்கு மனசு கேட்கலை உடனே ஒரு காகிதத்தை எடுத்து நீ என்னை திருமணம் பண்ணிக்க தயாராக இருந்தால் மறுபடியும் நான் உன்னை திருமணம் பண்ணுறேன் மறுமணம் பண்ணுற தயாராக இருக்கேன் ஆனால் நான் ராத்திரி பாம்பே ட்ரெயினுக்கு போகிறேன் நீ உன் முடிவை எனக்கு இப்போவே சொல்லணும் நான் கொஞ்ச நேரத்தில் புரப்பட்டுருவேன் இந்த இடத்த விட்டு உன் முடிவை சொல்லணும்னு ஒரு காகிதத்தில் எழுதி அதை கசக்கி அந்த படிக்கீழ போட்டுட்டு அவன் படியேறி போயிட்டான் அந்த பொண்ணு அந்த காயத்தை திறந்துட்டு தேம்பி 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 அழுகுறா ஏன் அழுகுறா தெரியுமா எழுத படிக்க தெரியாது அதில் என்ன எழுதி இருக்குன்னு தெரியாது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பலை அவளை அழுதுகிட்டே இருக்கிறா அப்புறம் மடித்து உள்ளே வச்சுட்டா இதை யார்ட்டையும் காட்ட முடியாது வீட்டுக்கு வந்தோடனே அப்பாட்ட சொல்கிறா என் வாழ்க்கை வீணாக போச்சுப்பா என்ன நீங்கள் எங்கேயாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்த்து படிக்க வச்சுருக்கலாம் நான் எழுத படிக்க தெரிஞ்சாலும் அது பயனுள்ள பொண்ணாக இருப்பேன் அப்படி அப்பா யோசிக்கிறார் சரி என்ன பண்ணுறது இனிமே அந்த பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண முடியாது பரவாயில்ல படிக்க வைக்கலாம் அப்படின்னு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறார் இந்த கதையை டீச்சர் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பொம்பளை பிள்ளைங்கலாம் கேட்குது சரி டீச்சர் கதை நீளமா போகுது அந்த பொண்ணு அப்புறம் என்ன ஆனா அப்படின்னாங்க என்ன ஆனா உங்க முன்னாடி டீச்சராக நின்று இப்போ பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறா இதான் அந்த கதை இது எவ்வளவு பெரிய சோகமான கதைன்னு பாருங்க எழுத படிக்க தெரியாததால நான் உன்னை மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எழுதி கொடுத்த காகிதத்தை கூட படிக்க முடியல அவ சொன்னா அதை படிக்கிறதுக்காகத்தான் நான் மறுபடியும் படிக்கணும்னே போனேன் அதுல என்ன எழுதி இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியாது ஒரு காலத்தில் பெண்ணுக்கு கல்வி எப்படி மறுக்கப்பட்டது என்பதற்கு இது அடையாளம் ஆனால் அதையெல்லாம் மாற்றி பெண்கள் படிக்க வேண்டும் என்ற கல்வி நிறுவனத்தை தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற இந்த அறக்கட்டளையை நான் ஆயிரம் முறை பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன் ஏன்னா பெண்ணுக்கு கல்வி இல்லை என்று சொன்னால் ஒரு நாட்டில் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்பட முடியாது பாரதிதாசன் சொல்லுகிறார் கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் போல அப்படின்னு எனவே ஒரு பெண் படிப்பது கல்வி அறிவு பெறுவது என்பது ரொம்ப அவசியமான ஒன்று நான் உங்களுக்கு அறிவுரைன்னு சொல்லல ஆனால் வாழ்க்கையில் சில விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணணும் நான் சொன்ன மாதிரி ரெண்டு பொண்ணை பெற்று வளர்த்துருக்கிறேன் அவங்களை ஆளாக்கி இருக்கிறேன் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய ஏற்ற இணக்கங்கள் எனக்கு தெரியும் இப்போ பெண்களுக்கு ஆண்களுக்கு இல்லாத ஒரு சிக்கல் வாழ்க்கையில் எப்போவுமே உண்டு ஒரு சிக்கல் உண்டு ஒரு ஆண் சுலபமாக முன்னேறிட்டு போகிற மாதிரி நீங்கள் எந்த பணிக்கு போனாலும் அவ்வளோ சுலபமாக முன்னேறிட்டு போக முடியாது ஏன் என்ன காரணம் முதல் காரணம் சொல்கிற பாருங்கள் கல்லூரியில் சேர்த்து படிக்க வைப்பாங்க இன்ஜினியரிங் கூட படிக்க வைப்பாங்க ஆனால் நல்ல மாப்பிளை கிடச்சிட்டான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா படிப்பை அப்படியே நிறுத்திவிட்டு அப்படியே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க என்ன சொல்வாங்கன்னு தெரியுமா இது மாதிரி இன்னொரு பைய இனிமே சிக்க மாட்டான் அதனால இப்பவே முடிச்சுடணும் கல்யாணத்தை அவன் அருணாச்சல பிரதேசத்தில் ஏதோ ஒரு வேலையில் இருப்பான் இப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணி ஆகணும் செகண்ட் இயர் படிப்பா தேர்ட் இயர் படிப்பா ஈவன் இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருப்பா அதெல்லாம் மைண்ட் பண்ண மாட்டாங்க பெத்தவங்க சும்மா அப்படி பார்த்தா நடக்காது நல்ல அலையன்ஸ் இது மாதிரி கிடைக்காது கல்யாணத்தை முடி அப்படின்னு படிப்பில் எவ்வளவு கெட்டிக்காரங்களா இருந்தாலும் நடுவில் நின்று போகிறதுக்கான வாய்ப்பு கொடுமை ஒரு பெண்ணுக்கு உண்டு ரெண்டு நீங்கள் ஒரு வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிட்டா கூட நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்க அந்த மேரேஜ் நடக்கிற காலகட்டத்தில் புருஷன் எந்த ஊரில் இருக்கிறாரோ அந்த ஊருக்கு போனால் இந்த வேலை அங்கே கிடைக்காது வேலையை விட்டுடு அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு மூணாவது நீங்கள் வேலையிலே சேரலாம்னு கணவனை அனுமதிச்சு வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்தால் கூட ஒரு குழந்தைக்கு தாயாகிற காலகட்டத்தில் குழந்தையை பார்த்துக்கணும் ஆறு மாதம் தாய்ப்பால் கொடுக்கணும் அதனால் நீ பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது வேலைக்கு போக முடியாது டீச்சராக இருக்க முடியும் எதையோ ஒன்று சொல்லுவாங்க நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தா லைஃப் கேரியரில் முன்னேறிட்டு போகிற வாய்ப்பு ஒரு ஆணுக்கு வாய்ப்பது போல் ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பதில்லை என்பது இயற்கை உங்களுக்கு சுமத்தி இருக்கிற மிகப்பெரிய சுமை நான் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிறேன் அதையும் தாண்டி ஜெயிக்கிற ஒவ்வொரு பெண்ணும் இந்த இந்தியாவின் பெரும் சொத்து என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது பெரிய தடை அது மிகப்பெரிய தடை அதாவது ஓட்டப்பந்தயத்தில் ஆண் நூறு அடி முன்னாடி நிற்கிறான் பெண் அடி பின்னாடி நிறுத்தப்பட்டிருக்கிறார் இதோட ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ஓடி ஆகணும் போவேன் ஒரு ஆணுக்கு இருக்கிற திறமையை விட ஒன்றரை மடங்கு திறமை உங்களுக்கு அதிகமாக இருந்தால் தான் ஒரு ஆண் இன்றைக்கு பிடித்திருக்கிற இடத்தையே உங்களால் பிடிக்க முடியும் என்பது உங்களுக்கு வாழ்க்கை சுமத்தி இருக்கிற ஒரு சிலுவை அது நம்ம மீறி வெளியில வந்தாகணும் இதெல்லாம் யதார்த்தமான உண்மைகள் அதை நம்ம எடுத்துக்கொண்டு தான் கல்விக்கு வரணும் முன்னுக்கு வரணும் வாழ்க்கையை நோக்கி பயணம் பண்ணணும் ஆனால் பெண்ணினுடைய இயல்பு என்ன பெண் எப்படி வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறாள் இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் உங்களுக்கு எப்பாவது வாய்ப்பு இருந்தால் யூடியூப்பில் போய் பாருங்கள் நான் பெண்ணே நீ வாழ்க அப்படின்னு பேசின பேச்சு யூடியூப்பில் இருக்குது ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு பேச்சு அது பெண்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் ஓரளவு நான் அதில் அப்படி தொட்டு இருக்கிறேன் ஒரு செய்தி ஒரு சிக்கல் இருக்கிறது வாழ்க்கையில் அப்படிங்கிறது யோசிக்கணும் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்த அங்கீகரிக்கிறதுக்கு ஆணுக்கு தனித்திறமையில மனசு வராது நானும் ஒரு ஆண் தான் எனக்கு மனைவி இருக்கிற குழந்தைகள் இருக்கிறாங்க ஏதோ நீங்க இந்த இடத்துல பேசுறேங்கிறதுக்காக நான் தாழ்ந்து போய் பேசல எவ்வளவு திறமையா இருந்தா கூட அந்த திறமையை ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி நான் ஒரு செய்தி படித்தேன் அவ்வளோ பெரிய வலிமையான பிரைம் மினிஸ்டராக இருந்தால் கூட லைஃப்பில் பெரிய கஷ்டப்பட்டுருக்குறாங்க இஸ்ரேலுடைய பிரதமர் கோல்டா மேயர் ஒரு சம்பவத்தை வந்து ஓஷோ குறிப்பிடுறார் கோல்டா மேயரும் இந்திரா காந்தியும் ஒன்றா சந்தித்தாங்களாம் அப்போ இந்திரா காந்தி சொன்னாங்களாம் உங்கள் நாட்டில் இருக்கிற ஒரு வழிபாட்டு ஸ்தலம் அதை நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்களாம் இப்படி யோசிச்சுட்டு கோல்டா மேயர் சொன்னாங்களா சிரமம் அது பார்ப்போம் லெட் அஸ் ட்ரை அப்படின்னு கடைசியா ஒரு வழிபாட்டு ஸ்தலத்துக்கு கூட்டிட்டு போய் தனியாக உட்காந்து வச்சிருக்கிறாங்க அப்போது இந்திரா காந்தி கேட்டாங்களா நீ பிரதமருங்கிறதுக்காக உனக்கு இவ்வளோ பெரிய மரியாதையா இவ்வளோ பாதுகாப்பாக எல்லாம் உட்காந்து வச்சிருக்கிறாங்களே என்ன காரணம்னு சத்தம் போட்டு பேசாத பொம்பளைங்க இங்க எங்க கோயிலுக்கே வரக்கூடாது நம்ம ரெண்டு பேர் வந்துருக்கிறோம் வெளியே தெரியக்கூடாது அதுக்காகத்தான் இவ்வளோ பெரிய பாதுகாப்பு ஏற்பாடு நீங்க யோசிச்சு பாருங்க ஒரு தேசத்தோட பிரதமராக கூட ஆகலாம் ஆனால் சில வழிபாட்டு தளத்துக்குள்ளே பெண்கள் போகக்கூடாதுன்னு உலகத்தில் பல நாடுகளில் தடை இருக்குது நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தா ஒரு வரலாற்றை கண்டுபிடிக்கலாம் ஒரு பெண் எத்தனை பெரிய சமய ஞானி ஆனாலும் குறித்து வச்சுக்கோங்க ஒரு பெண் எத்தனை பெரிய சமய ஞானி ஆனாலும் போப்பாண்டவராக ஆகவே முடியாது ஒரு பெண் எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் ஒரு சங்கராச்சாரியாராக ஆகவே முடியாது ஒரு பெண் எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் இஸ்லாத்தில் மத தலைவர் இந்த ஸ்தானத்தை அடைய முடியாது காரணம் எல்லா மதங்களுமே பெண்களுக்கு எதிரானவை அடிமைகளாக வைத்திருப்பதில் ஆசைப்படக்கூடியவை இதை தாண்டி நீங்கள் ஜெயிக்கணும் இதெல்லாம் தாண்டி நீங்கள் மேலே வரணும் எவ்வளோ கஷ்டம் இப்போ வந்திருக்கிறாங்க மாதா அமிர்தாந்த மையி எவ்வளவு பெரிய பெருமை அது ஒரு பெண் அத்தனை பேருக்கும் தாய் அப்படின்னு வந்திருக்கிறாங்கன்னா ஈஸியா அரசியலில் வெற்றி பெற்ற இந்திரா காந்தி அம்மா நம்முடைய ஜெயலலிதா அவர்கள் மம்தா பானர்ஜி அவர்கள் மாயாவதி அவர்கள் சோனியா காந்தி எல்லாம் எடுத்து பாருங்கள் ஒரு சுலபத்தில் அந்த வெற்றியை நோக்கி போக முடியாது அவர்கள் நிறைய விலை கொடுத்து கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு தாண்டி தான் அந்த இடத்த போய் உலகத்தில் அடைய முடியும் நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக பேசலை ஒரு ஆணுக்கு இருக்கிற திறமையை போல ஒன்றரை மடங்கு திறமை உங்களுக்கு கூட இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற உண்மையை செய்து உள்வாங்கி கொண்டு அந்த வாழ்க்கையை கொண்டு செலுத்த வேண்டும் நான் ஒரு பெண்ணினுடைய நிலைமைக்கு ஒரு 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 கதை சொல்கிறது உண்டு அந்த பெண்ணே நீ வாழ்க பேச்சில் கூட சொல்லியிருக்கிறாரு ஒரு அரசர் அந்த அரசர் என்ன பண்ணுறாரு எதிரி நாட்டு மேலே படையெடுத்தார் படையெடுத்து அவனை அடிமையாக்கிட்டார் அந்த எதிரி நாட்டு ராஜாவை அவர் வீழ்த்திட்டார் ஆனால் அவர் கொல்லலை அந்த எதிரி அரசரை கொல்லாமல் சொல்கிறாரு நீ ரொம்ப இன்டெலிஜென்ட்னு எனக்கு தெரியும் நான் உன்னை கொண்டு வேஸ்ட் பண்ண விரும்பலை எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணால் நான் உன்னை அப்படியே விட்டுடுறேன் உன்னை நான் மறுபடியும் விடுதலை பண்ணி விட்டுடுறேன் நான் உன்னை கொல்லலை எனக்கு ஒரு உதவி பண்ணு என்ன நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன் சரி அந்த பொண்ணுக்கு நான் மாலை இடணும்னு விரும்புனா அவள் ஒரு கண்டிஷன் போடுறா என்ன கண்டிஷன் போடுற ஒவ்வொரு பொண்ணும் தன் ஆழ் மனசில் என்ன நினைக்கிறா அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிச்சி சொன்னால் ஆழ் மனசில் ஒரு பொண்ணு என்ன நினைக்கிறாங்கிற உண்மையை கண்டுபிடிச்சி சொன்னால் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா நான் யார் ஆட்சியும் கேட்டு பார்த்துட்டேன் ஒவ்வொரு பொண்ணு ஆள் மனசுல என்ன நினைக்கிறா அப்படின்னா இந்த உலகத்துல எதை வேணாலும் கண்டுபிடிக்கலாம் ஒரு பொண்ணு ஆழ் மனசுல என்ன நினைக்கிறாங்கிறது வெளியில தெரிய முடியாது அப்படின்னு மறுத்து சொல்றாங்க நீ எனக்கு கண்டுபிடிச்சு சொல்லுவியான்னு கேட்டான் இவன் முயற்சி பண்றேன்னு பொறப்பட்டு எங்கெங்கேயோ தேடி கடைசியா ஒரு சூனியக்கார கழவி விச் கெட்டிகாரி ஒரு சூனியக்கார கழவி அவளை போய் பார்க்கறான் அவகிட்ட கேட்கறான் இது மாதிரி இந்த கேள்விக்கு எனக்கு விட தெரியணும் அப்படின்னு அவ சொன்னான் நான் எனக்கு தெரியும்டா ஆன்சரு ஆனால் நான் சொல்லிட்டேன்னா எனக்கு இதில் என்ன நன்மை இருக்கு நீ போய் உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவேன் அவன் உன்னை விடுதலை பண்ணுவான் நீ ஜாலியாக போயிடுவேன் எனக்கு என்ன பிரயோஜனம் அதனால நீ எனக்கு ஒரு கண்டிஷன் அதுக்கு நீ ஒத்துக்கிட்டா நான் உனக்கு பதில் சொல்கிறேன் என்ன கண்டிஷன் நான் உனக்கு பதில் சொல்லுவேன் நீ போய் சொல்லு ஆனால் ஒன்று அது உண்மையான பதிலாக இருந்தால் நான் என்ன கேட்கறனோ அதை நீ கொடுக்கணும் அவன் சொன்னா தர்றேன் நான் இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே சொல்லிட்டு போறேன் என்ன கேட்க போறாங்கன்னு தெரியாம தர்றேன்னு மட்டும் வாக்கே கொடுக்காதீங்க அதை விட ஆபத்தான வாக்கு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது சில பேர் முட்டாள்தனமாக வாக்கு கொடுப்பாங்க நீ என்ன கேட்டாலும் தர்றேன் அவன் அன்னையோட நாசமா போயிட்டான்னு அர்த்தம் ஒருபோது சொல்லக்கூடாது நீ என்ன கேட்டாலும் தர்றேன்ற வார்த்தையை மட்டும் சொல்லவே கூடாது நீ முதல்ல சொல்லு வேணும்னா தர்றேன்னு சொல்லணும் இது ரொம்ப முக்கியம் இது விடுங்க இப்படி சொன்ன உடனே சரி சொல்லு அப்படின்னா நீ அப்படின்னா ஒவ்வொரு பெண்ணும் ஆழ்மனசுல என்ன நினைக்கிறா தெரியுமா என்ன வாழ்க்கையில் தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எல்லாம் தானே எடுக்க வேண்டும் என்று தான் ஒவ்வொரு பெண்ணும் ஆழ்மனதில் ஆசைப்படுகிறாள் ஏன்னா தான் சம்பந்தப்பட்ட முடிவை எல்லாம் யாரோ எடுக்கிறாங்க வாழ்க்கையில தான் சம்பந்தப்பட்ட முடிவை தான் எடுக்க வேண்டும் என்று தான் ஒவ்வொரு பெண்ணும் வாழ்நாளில் ஆசைப்படுற இப்படி சொல்லட்டுமா என்ன படிக்கலாங்கிறத யார் முடிவு பண்ணுவாங்க தெரியுமா அந்த வீட்டில் படிப்பு வராத அண்ணன் முடிவு பண்ணுவான் என்ன துணி கட்டலாம் நீ என்ன ட்ரெஸ் பண்ணலாங்கிறத யார் பண்ணுவாங்க தெரியுமா இந்த ட்ரெஸ்ஸிங் பற்றி சென்சே இல்லாத பாட்டி யோசனை சொல்லிக்கிட்டு இதான் நீ ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நீ எங்க நிக்கலாம் வீட்டில் வாசல நிக்கலாமா உள்ள நிக்கலாமா அப்படிங்கறத யார் முடிவு பண்ணுவா அந்த வீட்டு வாட்ச்மேன் முடிவு பண்ணுவான் ஏமா இங்க நிக்காதீங்கம்மா உள்ள போய் நில்லுங்கம்மா அப்படின்னு ஒரு பெண்ணுக்கு என்ன சிக்கல்னு கேட்டால் அவள் சம்பந்தப்பட்ட எந்த முடிவுமே அவ எடுக்க முடியாது அந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஆழ் மனசுல என்ன கவலை தெரியுமா தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எல்லாம் தானே எடுக்க முடியல பெரிய வருத்தம் ஆள் மனசுல இருக்கு இவன் போய் அந்த ராஜா கிட்ட சொன்ன மகாராஜா கிட்ட மகாராஜா போய் அந்த காதலிக்கிட்ட சொன்ன உடனே அவன் சொன்னா கரெக்ட் என் மனசில் இருக்கிற வருத்தம் அதுதான் நீ கரெக்டா கண்டுபிடிச்ச அப்படின்னு மாலையை போட்டா இவன் இவனை விடுதலை பண்ணா சூனியக்காரை கழுவிட்டு வந்தான் வந்து சொன்னா கரெக்டா சொல்லிட்டு நீ கேட்டது என்ன தர்றேன் நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் கல்யாணம் ஆனா வார்த்தை மீற முடியாது இல்ல சத்தியம் கொடுத்துட்டான்ல எப்படி மீற முடியும் சரி காலம்பரை எத்தனை மணிக்கு கல்யாணம் பத்தரை மணிக்கு முகூர்த்தம் மாலையோட வா போயிட்டான் இவன் போயிட்டு காலம்புற பத்தரை மணிக்கு மாலையோட வந்தா இவனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கு பயங்கரமா உட்கார்ந்து இருந்த சூனியக்கார கழுவி பங்க இல்ல சும்மா அழகா ஒரு தேவதை பிரமாதமா ட்ரெஸ் பண்ணி அந்த இடத்துல உட்காந்துருக்கு இவன் ஷாக் ஆயிட்டான் இங்க ஒரு பாட்டியமா இருந்தது அது எங்க நான் தாண்ட இப்ப தேவதை மாதிரி நான் தாண்ட எனக்கு ஆச்சரியமா இருக்கேன் என்னால எப்படி வேணாலும் இருக்க முடியும் சூனியக்கார கழுவியாம இருக்க முடியும் தேவதையாம இருக்க முடியும் இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி யார் அவ இவனை பார்த்து கேட்டா உங்ககிட்ட ஒரு கேள்வி உன்னோட வெளியே வரும்போதெல்லாம் நான் இப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டா வருவேன் வெளியில வரும்போதெல்லாம் வருவேன் என்ன கண்டிஷன் தெரியுமா இருக்கும் போதெல்லாம் கழவியாவே இல்லையா வெளியில வரும்போதெல்லாம் சூனியக்கார கிழவியா வருவேன் ஆனா உட்கார்ந்து இருக்கும் போதெல்லாம் தேவதையா இருப்பேன் எதுவும் வெளியில வரும்போது சூனியக்கார கிழவியா இருக்கணுமா வீட்டுல உட்கார்ந்து போது சூனியக்கார கிழவியா இருக்கணுமா முடிவு செய்ய அவன் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம சொன்னே முடிவு நீயே முடிவு எடுக்கிறது அடுத்த நிமிஷம் சொன்ன எப்ப நீ என் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை என்னையே முடிவெடுக்க சொல்லிட்டியோ நான் எப்போதுமே தேவதையா இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லி அவன் எப்பவுமே தேவதையா இருந்தான்னு அந்த கதை முடியும் இந்த கதையில என்ன இருக்கு கவனிச்சிங்களா ஒரு பெண் தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்கிற போது தேவதையாகிறாள் அவள் மீது முடிவுகள் திணிக்கப்படுகிற போது சூனியக்கார கழுவியாகிறாள் இன்றைக்கும் இந்தியாவில் பல வீட்டில் சூரியக்கார கிழவிகள் உலவுவதற்கு என்ன காரணம் என்று இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன் ஏன்னா அவள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை கூட அவள் எடுக்கிறதுக்கு சொசைட்டி அனுமதிக்கிறது இல்லை எல்லாமே கொடுக்கப்பட்டது திணிக்கப்பட்டது அவளுக்கு வழங்கப்பட்டது இந்த சுதந்திரத்தை பாரதி விரும்பினார் பெண்ணுக்கு எப்படி வேணும் பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தார் புவி பேணி வளர்த்திடும் வீசன் மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார் அப்படின்னா ஏன்னா பெண் படிப்பதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லைங்க முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த அம்மா மெடிக்கல் காலேஜில் படிக்க போகிறாங்க த ஒன் அண்ட் ஒன்லி விமன் ஸ்டூடெண்ட் லேடி ஸ்டூடெண்ட் மெடிக்கல் காலேஜில் படிக்க போகிறாங்க ஒரே ஒரு லேடி மெடிக்கல் காலேஜில் எவ்வளோ கஷ்டம் நீங்கள் நம்ப மாட்டீங்க புதுக்கோடையில மன்னர் கல்லூரியில முதல்ல டிகிரி படிக்கிறாங்க முத்துலட்சுமி ரெட்டி அந்த காலேஜில் எல்லாமே பசங்க ஒரே ஒரு பொம்பளை பிள்ள முத்துலட்சுமி ரெட்டி அவங்களுக்கு என்ன கஷ்டம் தெரியுங்களா லேடிஸுக்குன்னு டாய்லெட்டே கிடையாது ஒரு ஜென்ஸ் காலேஜில் லேடிஸுக்குன்னு டாய்லெட்டே இல்லாமல் ஒரு பொண்ணு டிகிரி முடிச்சு வெளியே வர்றதுன்னா எவ்வளோ கஷ்டம் முத்துலட்சுமி ரெட்டி அடுத்தது அதை விட கஷ்டம் மெடிக்கல் காலேஜ் போகிறாங்க அங்கேயும் அதே ப்ராப்ளம் ஒரு இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் அதாவது ஆங்கிலேயன் ஒரு டாக்டர் கிளாஸ் எடுக்கிறவன் இந்த பொம்பளையை வெளியே போய் சொல்லு பொம்பளைக்கு நான் கிளாஸ் எடுக்க மாட்டேன்னா முத்துலட்சுமி ரெட்டிக்கு கிளாஸ் எடுக்க மாட்டேன் வெளியே போய் சொல்லு அப்படின்னா இதையெல்லாம் தாண்டி முத்துலட்சுமி ரெட்டி இந்தியாவின் முதல் பெண் டாக்டர் என்ற பட்டத்தை பெற்று பெண் ஒரு பெரிய பெருமை சேர்த்து கொடுத்தார் முத்துலட்சுமி ரெட்டி இன்னைக்கு நீங்க படிக்கிறது பெருசு இல்லைங்க குழந்தைங்களா அன்னைக்கு ஒரே பொம்பளை பிள்ளை மெடிக்கல் காலேஜில் டாய்லெட் கூட இல்லாத போது படிச்சு பாஸ் பண்ணா பாருங்க அதை நினைச்சு பார்க்கணும் எப்பேற்பட்ட பெண்ணாக அவ இருந்தாள் அப்படிங்கிறத யோசிக்கணும் கேப்டன் லக்ஷ்மி அப்படின்னு ஒரு பெண் இருந்தா நேதாஜி சுபாஷ் சந்திர ஜான்சி ராணி படைப்பிரிவின் தலைவியா இருந்தா பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் தெரியாமலும் இருக்கலாம் என்னுடைய வருத்தத்தை கூட நான் ஒரு புத்தகத்தில் எழுதி இருந்தேன் எனக்கு ரொம்ப நல்ல நடிகைன்னு தெரியும் நடிகை லட்சுமி ரொம்ப குணச்சித்திர நடிகை சிறந்த ஆக்ட்ரஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது ஆனால் நம்ம ஊரில் நடிகை லட்சுமி தெரிந்த அளவுக்கு கேப்டன் லட்சுமி தெரியாது கேப்டன் லட்சுமியோட தியாகம் என்ன அப்படிங்கிறது தேசத்தில் பல பேருக்கு தெரியாது ஒரு பொம்பளை அழகான பொம்பளை கேப்டன் லட்சுமி ஒரு படைப்பிரிவில் சேர்ந்து போராடுற இடத்துல போய் நேதாஜியோடு சேர்ந்து போராடிய பெண்மணி நம்முடைய கேப்டன் லட்சுமி அதெல்லாம் நமக்கு தெரியணும் கோச்சுக்காதீங்க நான் ஒரு காலேஜில் நடந்த விஷயம் சொல்கிறேன் நான் ஒரு வேறு ஒரு பெண்கள் கல்லூரியில் பேச போயிருந்தேன் அப்போது ஒரு நடிகருடைய பேர் சொன்னேன் உங்களுக்கு தெரியும் பாப்புலரான நடிகர்கள் யார் யாருன்னு ஒரு ரெண்டு பேர் ரொம்ப பாப்புலரு ஆனால் அந்த ரெண்டு பேருடைய பேர் பேர் அந்த பொம்பளை பிள்ளைங்க பேய் மாதிரி கைதட்டுது அந்த ரெண்டு நடிகருடைய பேர் சொன்ன உடனே பொம்பளை பிள்ளைங்க பேய் மாதிரி கைதட்டினாங்க நான் ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு ஒரு கேள்வி கேட்டேன் இந்த வாலிப கிழவர்கள் உங்களுக்கு வாரி கொடுத்தது என்ன இந்த வாலிப கிழவர்கள் உங்களுக்கு வாரி கொடுத்தது என்ன பாருங்க ஒரு நடிகனுடைய பேர் சொன்னால் பொம்பளை பிள்ளைங்க கைதட்டுவாங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய கலாச்சாரம் எங்கேயோ போயிட்டு இருக்குதுன்னு அர்த்தம் கேப்டன் லட்சுமி தெரியல ஆனா நடிகை லட்சுமி இந்த நாட்டு மக்களுக்கு தெரியுது இதையெல்லாம் நீங்க மாற்றி அமைக்கணும் ஏன்னா நீங்க கல்வி கற்று இருக்கிறீங்க ஒரு காலத்தில் கல்வி கற்காத பெண்கள் வாழ்ந்த நாடு வேற மாதிரி இருக்கலாம் ஆனால் இப்போ கல்வி கற்ற பெண்கள் வாழ்ந்திருக்கிற நாடு கல்வி கற்ற பெண்கள் வாழுகிற நாடு வித்தியாசமாக இருக்கணும் அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும்